Hi friends, welcome to SB Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் vlog தாங்க. இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷாப்பிங் நான் யார் கூட போனேன்னா என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட தாங்க போனேன். இவங்க பார்த்தீங்கன்னா +1 +2வில் தான் ஒன்றா படித்தோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோன்லேயே பேசிக்குவோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள மீட் பண்ணவே முடியல. ஒரு 14 இயர்ஸ் கழிச்சு தாங்க நான் இப்போயே மீட் பண்ணியிருக்கேன். 14 வருஷம் கழிச்சு தான் நான் இவங்களை மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப வருஷம் கழித்து மீட் பண்ணி ஷாப்பிங் போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கே போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் சத்திரம் தாங்க போயிருந்தோம். சத்திரம் பஜாருக்கு போயிருந்தோம். சரின்ட்டு அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஷாப்பிங் பண்ணலான்னு சத்திரத்தை மைக்கேல்ஸில் கண்டிப்பாக மைக்கேல்ஸ் தெரியாமல் இருக்காது திருச்சியில் உள்ளவங்களுக்கு. ஸோ அதனால் அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தெப்பக்குளம் போய் ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்லாம் சீப்பாக இருந்துச்சு. சரின்ட்டு அவங்கக்கிட்ட அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம இந்த தலைக்கு போடுற பேண்டு, நெயில் பாலிஷு, கிளிப்பு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் டைம் ஓப்பன் ஆகும்ல, அதனால நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்சம் lunch towel, bags, lunch bags இந்த மாதிரிலாம் வாங்க வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம். அதெல்லாம் வாங்கிட்டு அங்கே பாருங்கள், இது எல்லாமே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்தது. இது போக பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருளுமே இங்கே இருந்துச்சு. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு பார்கெயின் பண்ண வாங்க முடியும்னா வாங்கலாம். நம்ம ஷாப்பிங் மட்டும் எப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு பார்ட்னர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷாப்பிங் சூப்பராக பண்ணிடலாங்க. அந்த மாதிரி தான் இவங்க எனக்கு கூட வந்திருந்தவங்க. என் ஃப்ரெண்டும் அதே மாதிரி தான், சேம் டைப்பு தான். ஸோ அதனால் எங்களுக்குள்ளே ஒத்து போகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அங்கேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கலர்ஸ்னு சாரதாஸ் பக்கத்தில் கலர்ஸ்னு ஒரு ஷாப் இருந்துச்சு. அங்கே போய் கொஞ்சம் டாப்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது. டாப்ஸு, லெகின்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது. கலெக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டாப்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கிளாத்து குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. சரின்னு அங்கே அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சாரதாஸ்லேயும் கொஞ்சம் கிளாத்லாம் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஊரில் கோயில் தேர் இன்னைக்கு வருதுன்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பூ வாங்கியிருந்தாங்க. இந்த மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா 140 ரூபான்னு சொன்னாங்க. முல்லைப்பூவும் அதே தான் அப்படின்னு சொல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரின்னு லஞ்சு அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் மலைக்கோட்டை எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு. என் பையன் உச்சி பிள்ளையார் கோயில் போகணுன்னு சொன்னான். பட் என்னால் அடிக்கிற வெயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, அடிக்கிற வெயிலுக்கெலாம் கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் இன்னொரு நாள் நம்ம தனியாக போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். சரின்ட்டு அங்கேருந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அவங்களாம் அவங்க ஊர் பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு நானும் என் பையனும் இங்கே வந்துட்டோம். நீங்கள் இது ரொம்ப வருஷம் கழித்து பார்த்தனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நல்லா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக நமக்கான டைமை ஒதுக்குன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நாங்கள் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.